Hi, hello, வணக்கம் and welcome to my YouTube channel PHEONIX VETRI KOOTAM. நம்ம சேனலில் வந்து தமிழ் அப்டேட்டட் சிலபஸ், அந்த நியூ சிலபஸ்க்கான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, Shortcut, அதோட டீட்டெயில்ஸோடு நம்ம பார்த்துட்டு வரோம். அதே அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலகு ஒன்று இலக்கணமில் இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து சிலபஸில் இருக்குது. அதில் வந்து சொல் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகை, அதோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸு Shortcut தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த டாப்பிக்கு வந்து நம்ம புக்கில் படிக்கிறத விட புக்கும் புக்கில் உள்ளதையும் கண்டென்ட்டையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். புக்கில் படிக்கிறத விட நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே, இதுக்கு மெத்தடு தெரிஞ்சாலே போதும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டு இதுனா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே நம்ம இதில் வந்து ஃபுல் மார்க் எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, வேர்ச்சொல் அறிதல் தான் கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல்னால் வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தையில் கட்டளையிடுற மாதிரி என்ன இருக்கோ அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டளையிடுறது ஆர்டர் போடுற மாதிரி ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதுதான் வேர்ச்சொல். அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை வந்து பிரித்தா பொருள் தரக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் என்னதுன்னா வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு வந்து கட்டளையிடுறது அப்படி, வேர்ச்சொல் வந்து கட்டளையிடுறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோமா. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நடந்தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு வேர்ச்சொல் வந்து என்னென்னா நட. ஏன்னா கட்டளையிடுறது நட அப்படிங்கிறதான் இதோட வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா நம்ம சிலபஸில் வினை வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னா என்னென்னா மேக்ஸிமம் ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்கும், அதுதான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா வினைமுற்று. ஒரு செயல், அது வினைனா செயல், முற்றுனா முடிகிறது, அவ்வளோதான். ஒரு செயல் வந்து முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு Shortcut நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேக்ஸிமம் ஆள், ஆண் அந்த மாதிரி தான் முடியும். வருவான், வந்தான் அந்த மாதிரி தான் முடியும். அதுதான் இப்போ ஆள், ஆண் அந்த மாதிரி முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது என்னென்னு சொல்கிறாங்கன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தியரிட்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்கணும், முடிஞ்சிருந்துச்சுன்னா அது என்னதுன்னா வினைமுற்று. நெக்ஸ்ட்டு வினை அச் வினையெச்சம். வினையெச்சத்துக்கு Shortcut வந்து என்னதுன்னா உ இ, இந்த ரெண்டு எழுத்தில் ரெண்டு எழுத்தில் நம்ம ஒரு வார்த்தை உச்சரிக்கும் போது உ இ அப்படிங்கிற உச்சரிப்பில் முடிஞ்சிருந்துச்சுன்னா அதை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து அப்படின்னா வந்து ஊங்கிற உச்சரிப்பில் தானே முடிஞ்சிருக்கு, அப்போ அது என்னதுன்னா வினையெச்சம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு டாபிக் ஊ ஈல முடிஞ்சிச்சு அப்படின்னா அது என்னது வினையெச்சம். இதே இது பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா ஆங்கிற உச்சரிப்பில் முடிஞ்சிருக்கும். வந்த, படித்த அப்படின்னு சொல்லி ஆங்கிற உச்சரிப்பில் முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர் அப்படின்னா வந்தவர், வந்தவள், வந்தவன் அந்த மாதிரி அவன், அவர், அவள் அப்படின்னு சொல்லி சொ அந்த உச்சரிப்பில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா வினையாலணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி அதிலே இருக்குது. தொழிற்பெயர்னா என்னது, ஒரு தொழிலை குறிக்கிறதை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இது எதில் தான் முடியும்னா அல்ல தான் முடியும். வந் அதாவது அல் அப்படிங்கிற விகுதியில் தான் முடியும். வருதல் அந்த மாதிரி தான் முடியும். இப்போ இதில் நிறைய தொழிற்பெயர் விகுதிகளும் இருக்குது. இதில் மேக்ஸிமம் வர்றது அல் தான். ஆனால் அதில் கை, தள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் வரும். நெக்ஸ்ட்டு தொழிற்பெயர் விகுதிகள் வந்து நோட்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னென்னதுன்னா அம்மு, ஐ, வை, கு, பு, உ, தி, சி, வி, அதுக்கடுத்து உள், காடு, பாடு, அரவு, ஆனை, மை, து, ஆள், இது எல்லாமே என்னதுன்னா தொழிற்பெயர் விகுதிகள் தான். ஆனால் தொழிற்பெயரில் வந்து மேக்ஸிமம் நமக்கு வர்றது வந்து என்னதுன்னா கை, தள், அல் தான். ரொம்ப வர்றது அல் தான். இதில் அந்த கை, தள், அல் மட்டும்தான் நம்ம புக்கில் இருக்கும். தொழிற்பெயர் விகுதிகள் அப்படின்னு சொல்லி போட்டு புக்கில் இருக்கும். அவ்வளோதான். வேர்ச்சொல் இதோட Shortcut என்னது, இது மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். வேர்ச்சொல் அப்படின்னா கட்டளையிடுறது, வினைமுற்று அப்படின்னா ஒரு செயல் முடிஞ்சிருக்கும், அதுவும் இல்லையா ஆள் ஆணில் மேக்ஸிமம் முடிஞ்சிருக்கும். அடுத்து வினையெச்சம். வினையெச்சம்னா ஊ ஈல முடிஞ்சிருக்கும், ஊ ஈ அப்படிங்கிற உச்சரிப்பில் முடிஞ்சிருக்கும். இதே இது பெயரெச்சம் அப்படின்னா ஆங்கிற அ அப்படிங்கிற உச்சரிப்பில் முடிஞ்சிருக்கும். வினையாலணையும் பெயர் அப்படின்னா வந்தவர், அவர், அவன், அவள் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். தொழிற்பெயர் அப்படின்னா தொழிலை குறிக்கிறது, அதையும் தாண்டி ஐ, கை, தள் அப்படிங்கிற விகுதிகளை முடிஞ்சிருக்கும். அவ்வளோதான். இப்போ இன்னொன்று இதுக்கு டீட்டெயில்ஸ், அதாவது டெஃபினேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை நான் நோட்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் இந்த Shortcut மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஏன்னா வேர்ச்சொல் இதை இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த டீட்டெயில்ஸ், அந்த மெத்தடு ப்ளஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட்டு பார்த்துருக்கணும். அவ்வளோதான். இதை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் வந்துடும். அந்த கொஷினை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரைட்டாக போட்டுடலாம். இந்த மாதிரி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, Shortcut இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, Shortcut, அதுவும் பிடிஎஃபோடு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா syllabus topic wise videos வந்து டெய்லி ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். நன்றி, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.